Hi friends, welcome to எங்கள் வீட்டு சமையல். இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வாணலி வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு கிராம்பு, நாலு பட்டை சேர்த்திக்கலாம். ஒரு மூடி தேங்காய் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதில் வதக்கின உடனே கொ கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சோண்டு வேர்க்கடலை போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி மூணு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது வதக்கும்போது நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அப்போ அதை ஸ்மெல் வரப்போ அதை இறக்கி வச்சு ஆற வச்சுட்டு அது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. குக்கர் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வறுத்து மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு போட்டு வதக்கிக்கலாம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மசாலா அரைக்கும் போது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், அதனால் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை கேஜி சிக்கன். அது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. நாட்டுக்கோழியில் ப்ளட்டும் அதில் இருக்கிற முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அது எப்போவுமே லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டில் ஆட் பண்ணால் முட்டையெல்லாம் கரைஞ்சிடும். லாஸ்ட்டாக ஒரு டைம் உப்பெல்லாம் செக் பண்ணி மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.